Hi, good morning students. இங்கே பாருங்கள், பென்சில் நெக்கு நாடா வச்சு தைக்க போகிறோம். நாடா கழுத்து, பென்சில் நெக்கில் நாடா கழுத்து வச்சு தைக்க போகிறோம். இது இந்த டிராயிங்கை தான் இப்போ நம்ம ரெட்டு கலர் ப்ளவுஸில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? நாடா நெக்கு. ஆ வாங்க, மிஷினுக்கு வந்து அப்போக்கப்போ ஆயில் போட்டு நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் மிஷின் வந்து நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடும் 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 ஓடும். ஓகேங்களா? மிஷினை ரொம்ப கவனமாக நம்ம மிஷினை வந்து ஹேண்டில் பண்ணால் தான் நல்லா ஓடும். சரியா? நாடா கழுத்து நம்ம தைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், தைச்சிட்டோம். பென்சில் கழுத்து, பென்சில் கழுத்து எப்படி தைச்சிருக்கோம் பாருங்கள். பாருங்கள், அருமையாக துணி கொடுத்து தைச்சிருக்கோம் பாருங்கள், இல்லையா? இந்த மாதிரி துணி கொடுத்து தைச்சி மிஷின் தையல் போட்டுடணும். மிஷின் தையல் போட்டு பேக் ரெடி பண்ணிட்டோம். பேக் ரெடி பண்ணிட்டு தான் நாடா வந்து தைக்க முடியும் ஃபினிஷிங்காக. சரியா? பேக் ரெடி பண்ண பிறகு தான் நாடா வந்து நம்ம வச்சு தைக்க முடியும். ஓகே, ப்ளவுஸுக்கு யோக் பீஸு பத்தில், அதனால் ரெண்டு கலர் போட்டிருக்கோம் பாருங்கள். இது சின்ன பீஸு, கீழே உள்ளது பெரிய பீஸு. ரெண்டு கலரு நம்ம யோக் பீஸுக்கு அட்டாச்சு, யோக் பீஸ் அட்டாச்சுக்கு நம்ம இதை போட்டிருக்கோம். ம் சரியா? ம் வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முன் பீஸ் இது. இது ப்ளவுஸோட முன் பீஸு. இங்கே பாருங்கள், நல்ல பெரிய டாட்டா பிடிச்சிங்கன்னா இப்படி வந்து உங்களுக்கு உட்காரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய டாட்டு. இப்படி போட்டிங்கன்னா பப்பா இப்படி உட்காரும். நீங்கள் ப்ரேஸ்லெட் போடாமலே இந்த ப்ளவுஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆ இங்கே பாருங்கள். ஆ இந்த மாதிரி பஃப்னு நிற்கணுன்னா நீங்கள் நிறைய டாட்டு பிடிக்கணும். மூணு டாட்டும் நிறையா பிடிச்சாதான் அது பஃப்னு நிற்கும், இல்லையா? பாருங்கள், மூணு டாட்டும் நிறையா பிடிச்சாதான் பஃப்னு நமக்கு வந்து அது நிற்கும். இங்கே பாருங்கள், இந்த இது மாதிரி தான். எவ்வளோ பெரிய டாட் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். சைட் டாட்டு பாருங்கள் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த டாட் பாருங்கள் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. அது மாதிரி பிடிச்சோன்னா தான் இப்படி ஒரு சக்குன்னு நிற்கும். டாட்டு பிடிச்ச பீஸ் இது, முன் பீஸு, டாட்டு பிடிச்ச பீஸு. சரியா? மூணு டாட் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் நாலாவது டாட்டும் போட்டுக்கலாம். எங்கே? இந்த சைடில் போட்டுக்கலாம் நாலாவது டாட் ப்ளவுஸில். சரிங்களா? யோக் பீஸு பத்தலைன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி யோக் ரெண்டு பீஸு, மூணு பீஸ் கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த அழுத்தமாக கேட்பாங்க, பட்டியில் அழுத்தமாக இருக்கட்டும் அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் மூணு பீஸ் கூட போட்டுக்கலாம். ஓகேவா? ம் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பார்ட்டு பார்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக வந்து ப்ளவுஸ் வந்து ஈஸியாக தைச்சிருவீங்க. இப்படி வலியறது, இப்படி போகிறது, லூஸ் இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கவனமாக செஞ்சீங்கன்னா எல்லா ஃபால்ட்லேருந்தும் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? கண்டினியூவாக வாங்க வீடியோவுக்கு போகலாம்.